வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. ராஜியும் மீனாவும் ஜுவல்ஸை விற்கிறதுக்காக அந்த ஷாப்பில் வந்து உட்கார்ந்துருக்காங்க. அங்கங்கே நிற்கிறவங்களெல்லாம் பார்க்குற ராஜி, எப்படியும் வேலை முடியறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும்ல அப்படின்னு கேட்க, கண்டிப்பாக ஆயிடுங்கிறாங்க மீனா. அப்போ நீங்கள் ஆஃபீஸ்க்கு கிளம்புங்கன்னு ராஜி சொல்ல, நீ எப்படி தனியாக மேனேஜ் பண்ணுவ அப்படின்னு மீனா கேட்க, நான் பார்த்துக்கிறேன்க்கா அப்படின்னு ராஜி சொல்ல, பேசாம நான் வேணா ஆஃபீஸ்க்கு பெர்மிஷன் போட்டுருவான்னு கேட்குறாங்க மீனா. அக்கா, ஏற்கனவே நீங்கள் பெர்மிஷன் போட்டு திட்டு வாங்கியாச்சு, வேண்டாங்க்கான்னு ராஜு சொல்ல, அது பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு மீனா சொல்ல, எனக்காக நீங்கள் திட்டு வாங்க வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு ராஜு சொல்ல, உனக்கு ஓகே தானேன்னு மீனா தயக்கமாக கேட்குறாங்க. கண்டிப்பான்னு ராஜு சொல்லிட்டு இருக்கும்போதே மீனாவோட மொபைல் ரிங் ஆகுது. உதட்ட பெருக்கிட்டு ஆஃபீஸ்ல இருந்து தான் ஃபோன் வருதுன்னு அவங்க சொல்ல, சரி நீங்கள் கிளம்புங்க நான் பார்த்துக்கிறேன்க்கா அப்படின்னு ராஜு சொல்ல, சரி நீ பார்த்துக்கோ நான் ஆஃபீஸ் கிளம்புறேன் அப்படிங்கிற மீனா ஃபோனை ஆன் பண்ணி, ஆ ஹலோங்க சார், ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுவேன்னு சொல்லிக்கிட்டே அங்கேருந்து போகிறாங்க. ஆன் the way sir அப்படின்னு அவங்க அங்கேருந்து போயிடுறாங்க. அடுத்து அம்மா இங்கே வாங்கம்மா அப்படின்னு ராஜியை கூப்பிட அவங்க வந்து நிற்கிறாங்க. நகையை அடகு வைக்கணுமா இல்லை விற்கணுமாங்கம்மா அப்படின்னு அவர் கேட்க, விற்கணுங்கிறாங்க ராஜி. உங்க ஐடி ப்ரூஃப் கொடுங்கன்னு சொல்ல, ஆ இருங்க அப்படின்னு ராஜி எடுத்து கொடுக்குறாங்க. அதை வாங்கி வச்சுட்டு நகையை கொடுங்கன்னு கேட்க, ஆ நகை வேணுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டே ராஜி நகையை எடுத்து கொடுக்குறாங்க. அதை வாங்கி பார்த்துட்டு, அம்மா இந்த நகையெல்லாம் யாரோட இதுன்னு கேட்குறாரு. என்னோட இதுதான் அப்படின்னு ராஜி சொல்ல, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு அவர் சொல்றாரு. எங்க போறீங்கன்னு ராஜி பதட்டமா கேட்க, நகையோட குவாலிட்டி வெயிட் இதெல்லாம் செக் பண்ணணுமா, நான் பார்த்துட்டு வரேன், நீங்க ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுங்க, இங்க வாங்கன்னு கூப்பிடுறவரு இன்னொருத்தர்கிட்ட போய், சுரேஷ் நான் உள்ளர போய் இந்த நகையோட வெயிட்டு குவாலிட்டி எல்லாம் செக் பண்ணிட்டு வரேன், நீங்க ஃபார்ம் கொடுத்து ஃபில்லப் பண்ண சொல்லி சைன் வாங்குங்க அப்படின்னு அவர் சொல்ல, நான் பண்ணிடுறேங்க சாருங்கிறாரு அவரு. நகையோட உள்ளர போறாரு. சக்திவேல் அவரோட ஆஃபீஸ்ல உட்கார்ந்துருக்க எதிரில் உட்கார்ந்துருக்கவர் லெட்ஜரை காமிச்சிட்டு இருக்காரு. அதை வாங்கி செக் பண்ணிட்டு, ஆ நம்ம ஊர்ல இருக்கவங்க கிட்ட எல்லாம் நிறைய பணம் வந்துருச்சு போல அப்படின்னு சக்திவேல் கேட்க, ஆமாண்ணே, முன்ன மாதிரி இப்பெல்லாம் யாரும் நிறைய நகையை அடகு வைக்கிறது இல்லைன்னு நேராக பேங்க்குக்கு போயிடுறாங்க, லோனை போட்டுடுறாங்க அப்படின்னு அந்த பர்சன் சொல்ல, சிரிக்கிற சக்திவேல், அதுக்காக நாம என்ன பேங்கா வைக்க முடியும், நீ சொன்னதை நம்பிதான் உன்னை பினாமியா போட்டு இந்த ஃபைனான்ஸையே ஆரம்பிச்சிருக்கேன், ஏதாச்சும் பண்ணி லாபம் வர்ற மாதிரி பண்ணுங்க, கதை சொல்லிட்டு இருக்காதீங்க சரியா அப்படின்னு சக்திவேல் கேட்க, அவர் கொஞ்சம் பயத்தோட சரிங்கன்னு தலையாட்டுறாரு. கண்டிப்பா பண்ணிடலான்னு அவரு சொல்ல, சரி பண்ணிடுங்க அப்படிங்கிறாரு சக்திவேல். ராஜி ஃபார்மை ஃபில்லப் பண்ணிட்டு இருக்க சக்திவேல் கொஞ்சம் நிமிர்ந்து உட்கார்றாரு. அவரு அப்படியே வெளியே திரும்பி பார்க்க அந்த ஓப்பனா இருக்க டோர் கேப் வழியா ராஜி ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டு இருக்கிறது தெரியுது.
சாதாரணமா பார்த்தவர் அப்படியே திடுக்குன்னு பாக்குறாரு. அது ராஜிதான்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு ரொம்பவே யோசனையா பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ ஒரு ஸ்டாஃப் அந்த வழியா வர, ஏன்பா அந்த பொண்ணு எதுக்கு வந்திருக்குன்னு கேக்குறாரு. எந்த பொண்ணுன்னு அந்த ஸ்டாஃப் கேட்க, அந்த மஞ்சள் சுடிதார் போட்ட பொண்ணு அப்படின்னு ராஜிய கையை காட்டி சக்திவேல் சொல்ல அந்த ஸ்டாஃபும் பாக்குறாரு. சார் அவங்க நகையை விற்க வந்திருக்காங்க சார் அப்படின்னு அந்த ஸ்டாஃப் சொல்ல, மறுபடியும் ராஜியை ஒரு பார்வை பார்த்துட்டு நகை எங்கன்னு கேக்குறாரு சக்திவேல். அந்த ஸ்டாஃப் எச்சி முழுங்கிட்டு நிக்க கூடன்னு கையை நீட்ட அவர் கொடுக்குறாரு. கவர்ல இருக்க நகையெல்லாம் வெளியே எடுத்து பாக்குற சக்திவேல், இதை எதுக்கு விற்க வந்திருக்கா அப்படின்னு அவரு ரொம்பவே ஏதோ யோசிச்சுட்டு இருக்க அந்த இன்சார்ஜும் ஸ்டாஃபும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் நகையை பார்த்துட்டு கையில தூக்கி பார்க்குறவரு, ஓ நம்ம வீட்டு நகை இது அப்படின்னு சக்திவேல் சொல்லிட்டு இருக்க, என்னாச்சுன்னு என்னன்னு என்ன கேட்கிறாரு இன்சார்ஜ். எதுவும் பிரச்சனையான்னு அப்படின்னு அவர் பதறி போய் கேட்க, நம்ம வீட்டு நகையை எடுத்து நம்ம ஃபைனான்ஸ்லயே வைக்க வந்திருக்காளா அப்படின்னு ராஜியை பார்த்துட்டு இருக்க ஒரு மைண்டு ஏதேதோ யோசிச்சுட்டு இருக்கு. மொத்தம் எத்தனை பவுன் இருக்கும்னு ஸ்டாஃப் கிட்ட கேட்க, மொத்தம் 32 பவுன் இருக்குங்க சார்ங்கிறாரு அவரு. 32 அப்படின்னு சொல்லிக்கிற சக்திவேல் இப்ப என்ன பண்ண போறீங்கன்னு கேக்குறாரு. குவாலிட்டி செக் பண்ணிட்டேங்க சார், பணம் மட்டும்தான் கொடுக்கணுங்க சார் இப்ப அப்படின்னு அந்த ஸ்டாஃப் சொல்ல, தொண்டையை செருமிக்கிட்டு இப்ப பணம் கொடுக்க வேண்டாம், சாயங்காலம் வர சொல்லுங்கிறாரு சக்திவேல். அப்போ நகையை அவங்க கிட்ட கொடுத்துட சொல்றீங்களா சார் அப்படின்னு ஸ்டாஃப் சொல்ல, யோ அப்படின்னு சக்திவேல் சொல்லிட்டு இருக்கும் போதே, அப்புறம் வேற எங்கேயாவது கொண்டு போய் நகையை வித்துடுவாங்க சார் அவங்க அப்படின்னு அந்த ஸ்டாஃப் சொல்ல, நான் சொல்றதை மட்டும் செய், பேங்க்ல இருந்து பணம் வரணும், கேஷை சாயந்தரம் தரேன்னு சொல்லு, ஓகேவா அப்படின்னு சக்திவேல் சொல்ல, ஓகேண்ணே சரிண்ணேன்னு இன்சார்ஜ் வேகமா தலையாட்டுறாரு. ஸ்டாஃப் ஐயோ என்னடா இது, நமக்கு பிரச்சனை வந்துடும் போல இருக்கேன்னு பார்த்துட்டு நிக்க சக்திவேல் அவங்க ரெண்டு பேர்கிட்ட ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்காரு. உடனே இன்சார்ஜ் அந்த ஸ்டாஃப் கிட்ட, தம்பி அண்ணன் சொன்ன மாதிரி பண்ணிடு என்ன சரியா அப்படின்னு சொல்ல, ஆ சரிங்க சார் நான் போய் சொல்லிடுறேன்னு அந்த ஸ்டாஃப் போறாரு. போ போ சீக்கிரம் போய் வேலையை முடி அப்படின்னு இன்சார்ஜ் சொல்ல அந்த ஸ்டாஃப் வெளியே வர்றாரு. ஆ செக் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்க, பண்ணியாச்சுமாங்கிறாரு அவரு. எத்தனை பவுனுங்க இருக்குன்னு ராஜு கேட்க, 32 பவுன் இருக்கு அப்படின்னு அந்த ஸ்டாஃப் சொல்ல, ஒரு பவுனுக்கு எம்பிட்டு தருவீங்கன்னு கேக்குறாங்க ராஜி. ஒரு பவுனுக்கு 60,000 ரூபாய் தருவோம் அப்படின்னு அந்த ஸ்டாஃப் சொல்ல, 60,000மா? ஏங்க இப்ப பவுன் ரேட்டை 70,000 ரூபாய்க்கு மேல விற்கிது, நீங்க 60,000 தான் தருவேன்னு சொல்றீங்க அப்படின்னு ராஜு கேட்க, என்ன நடக்குதுன்னு கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்காரு சக்திவேல். ஏமா பழைய நகை இல்லை, அதுக்கு அவ்வளவுதான் தருவோம் அப்படின்னு அந்த ஸ்டாஃப் சொல்ல, சரி நீங்க கொடுங்கங்கிறாங்க ராஜி. நீங்க போயிட்டு சாயங்காலம் வாங்க பணத்தை கொடுத்துடுறோம் அப்படின்னு அந்த ஸ்டாஃப் சொல்ல, சாயந்தரமா? ஏன் இப்ப தர மாட்டீங்களா அப்படின்னு ராஜி கேட்க, இப்பதானே ஓபன் பண்ணிருக்கோம், அம்புட்டு பணம் எங்க கிட்ட இல்லம்மா அப்படின்னு அந்த ஸ்டாஃப் சொல்ல, சரி அப்ப என் நகையை கொடுங்க, சாயந்தரமா எடுத்துட்டு வரேங்கிறாங்க ராஜி. ஸ்டாஃபுக்கு தூக்கி வாரி போடுது. சக்திவேலு ரொம்ப ஷார்ப்பா கவனிச்சுக்கிட்டு இருக்காரு. அம்மா, நகையை எடை போட்டு சீல் வச்சதுக்கு அப்புறம் தான் பணம் இல்லைங்கிறதையே கவனிச்சோம் நாங்க. நகையை பத்தி கவலைப்படாதம்மா, நகை இங்க பத்திரமா இருக்கும் அப்படின்னு அந்த ஸ்டாஃப் சொல்ல, நான் எப்படிங்க உங்களை நம்பி என் நகையை கொடுத்துட்டு போக முடியும் அப்படின்னு ராஜு கேட்க, அம்மா சும்மாலாம் கொடுக்க சொல்லல, நகைக்கான ரசீதை நாங்க எழுதி கொடுக்குறோம் உங்ககிட்ட அப்படின்னு அந்த ஸ்டாஃப் சொல்ல, அதுல ஃபினான்ஸ் கம்பெனி பேரெல்லாம் இருக்கும் இல்லைன்னு கேட்குறாங்க ராஜி. பேர் இருக்கும், எத்தனை பவுன் நகை இருக்கு, எவ்வளவு அமௌண்ட் தரோம், இது மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும், மொத்தமா எழுதி சைன் பண்ணி கொடுக்குறோம், நீ சாயங்காலம் வந்து பணத்தை வாங்கிட்டு போமா அப்படின்னு அந்த ஸ்டாஃப் சொல்ல, சாயங்காலம் எத்தனை மணிக்கு வரட்டும்னு கேட்குறாங்க ராஜி. ஒரு 5 மணிக்கு வாமான்னு அவர் சொல்ல, பணம் கொடுத்துருவீங்கல்ல அப்படின்னு ராஜு கேட்க, இந்த ஃபினான்ஸ் கம்பெனி எத்தனை வருஷமா இருக்கு, இம்புட்டு சொல்றோம், எங்க மேல நம்பிக்கை இல்லையா உனக்கு அப்படின்னு அந்த ஸ்டாஃப் சொல்ல, சரி ரசீதை கொடுங்கிறாங்க ராஜி. அவங்க ஃபில்லப் பண்ண ஃபார்மை கொடுங்கன்னு சுரேஷ் கிட்ட கேக்குறாரு ஸ்டாஃப். ஆ இந்தாம்மா, இந்த ரசீதை பத்திரமா வச்சுக்கோங்க, சாயங்காலம் 5 மணிக்கு வந்து பணத்தை வாங்கிட்டு போங்க அப்படின்னு அவர் சொல்ல, அதை கையில வாங்குற ராஜி அதை கவனமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. சக்திவேலன் நடக்கிறதெல்லாம் ரொம்பவே உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டு இருக்காரு. ராஜி அங்கிருந்து கிளம்பிட சக்திவேலும் பைக் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வர்றாரு. கையில பேக் எடுக்கிறவரு பாண்டியன் வீட்டை பார்த்துட்டு மீசையை ஒரு தடவு தடவிக்கிட்டு, ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் சேர்த்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே உள்ளர போறாரு. ஹாலுக்குள்ள வர்றவரு அண்ணே அண்ணி மாரி அப்படின்னு கூப்பிட, இதோ வர்றேங்கன்னு மாரியோட குரல் முதல்ல கேக்குது. அண்ணே மாரி அண்ணி அப்படின்னு மறுபடியும் கூப்பிட, எதுக்கு இவங்க வந்து நின்று கத்திக்கிட்டு இருக்கான்னு அங்க உட்கார்ந்துருக்க பாட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் சீக்கிரம் வாங்கன்னு கூப்பிடுறாரு சக்திவேல். வாங்கண்ணே அப்படின்னு சொல்ல, என்னங்க ஏன் பதட்டமா இருக்கீங்கன்னு கேக்குறாங்க மாரி. ஏய் சக்தி, என்ன எதுக்கு கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு பாட்டி கேட்க, ஆத்தா ஒரு அற்புதமான விஷயம் நடந்திருக்கு, தெரிஞ்சா ஒட்டு மொத்தமா எல்லாரும் சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு சக்திவேல் சொல்ல, என்னங்க ஆச்சு, குமார் வெளியில வர போறானா அப்படின்னு மாரி ஆர்வமா கேட்க, அவன் சீக்கிரம் வந்துருவான் மாரி, இது வேற அப்படின்னு சக்திவேல் சொல்ல, வேறையா அப்படின்னு மாரி குழப்பமா பார்த்துட்டு இருக்க, அண்ணே அண்ணே கொஞ்சம் வாங்கண்ணே சீக்கிரம் அப்படின்னு சக்திவேல் கூப்பிட்டுக்கிட்டு இருக்க, என்னன்னு சொல்லுங்க தம்பி அப்படின்னு கேக்குறாங்க வடிவு. இருங்க நீ சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே முத்துவேல் அங்க வர்றாரு. அண்ணே அண்ணே இதோ அண்ணனே வந்துட்டாங்க அப்படின்னு சக்திவேல் சொல்லிட்டு இருக்க, என்ன சக்தின்னு வந்து கேக்குறாரு முத்துவேல். என்னண்ணே தூங்கிட்டு இருந்தீங்களான்னு அவரோட முகத்தை பார்த்து கேட்க, ஆமா சக்தி, லேசா தலைவலி, அதான் மாத்திரை போட்டுக்கிட்டு படுத்தேன் அப்படின்னு முத்துவேல் சொல்ல, அண்ணே உங்க தலைவலி போற மாதிரி ஒரு பிரமாதமான விஷயம் எடுத்துட்டு வந்திருக்கேன். அண்ணே நான் உங்களுக்கு தெரிஞ்ச ஒன்ன காட்டுறேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு சொல்லுங்க. அண்ணே நம்மளை விட நம்ம வீட்டு பொம்பளைங்களுக்கு பக்காவா ஞாபகம் இருக்கும். ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு பேகுக்குள்ள கையை விட்டுட்டு இருக்காரு சக்திவேல். எல்லாரும் என்னது, எதுக்கு இவ்வளோ பில்டப் கொடுத்துட்டு இருக்காருன்னு குழப்பமா பார்த்துட்டு இருக்காங்க. பேக்குள்ள இருந்து நகைங்களை அள்ளி டீப்பாய் மேல இருக்க பேப்பர் மேல போட்டுட்டு இருக்காரு சக்திவேல். எல்லாரோட பார்வையும் அது மேலதான் போய் நிக்குது. ஏதுடா இந்த நகையெல்லாம்னு முத்துவேல் கேட்க, அண்ணே நான் தான் முன்னாடியே சொன்னேனே இல்லைன்னு, இதெல்லாம் நமக்கு அவ்வளவு அடையாளம் தெரியாது, ஆனா வீட்டு பொம்பளைங்க பார்த்தாங்கன்னா ரொம்ப கரெக்டா சொல்லுவாங்க. அண்ணி நீங்க பாருங்க, நீ மாரி நீயும் பாரு, ஆத்தா நீயும் பாரு, ஆத்தா பாருங்க, நீ பாருங்க, ஆத்தா பாரு, ஆத்தா மாரி பாருமா, இப்படியே சுத்திக்கிட்டு இருப்பில்ல அப்படின்னு சக்திவேல் பயங்கர சர்க்காஸ்டிக்கா சொல்லிட்டு இருக்க, வடிவும் மாரியும் கையில நகையெடுத்து பார்த்துட்டு அப்படியே சக்திவேலை பாக்குறாங்க. இந்த நகையெல்லாம் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா உங்களுக்கு அப்படின்னு சக்திவேல் கேட்க, மாரி ஓர கண்ணால சக்திவேலையே பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா வடிவு இன்னும் நகையவே பார்த்துக்கிட்டு இருக்க, அண்ணி பாருங்க, நல்லா உத்து பாருங்க அண்ணி, மாரியை விட உங்களுக்கு இந்த நகைய நல்லா அடையாளம் தெரியும் அப்படின்னு சக்திவேல் ஒரு மாதிரியான வாய்ஸ்ல சொல்ல, வடிவு நிமிந்து பார்க்க மாறி பேசாம திரும்பவும் நகைக்கு குனிஞ்சிக்கிறாங்க. பாட்டி திரு திருன்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ராஜியோட நகைங்க அப்படின்னு வடிவு சொல்ல, ஆ அப்படின்னு அணத்திட்டு நிக்கிறாரு சக்திவேல். ராஜியோட கல்யாணத்துக்குன்னு சேர்த்து வச்சு நம்ம அப்படின்னு ஆரம்பிக்கிற வடிவு டக்குன்னு நிறுத்திக்கிட்டு, ராஜியோட கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச நகைங்க அப்படின்னு வடிவு சொல்ல முத்துவேல் மாறி மாறி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அண்ணி அந்த நகைங்க தானே இது? நான் கூட கடையில இருந்து எடுத்துட்டு வந்தப்ப கொஞ்சம் சந்தேகத்தோடு தான் வந்தேன், நீங்களே பக்காவா உறுதி பண்ணிட்டீங்க அப்படின்னு சக்திவேல் சொல்லிட்டு இருக்க, பாட்டியும் வடிவும் சக்திவேலையே பார்த்துட்டு இருக்க, இதெல்லாம் எப்படி உங்ககிட்ட வந்துச்சுன்னு கேக்குறாங்க மாரி. ஆ அது ஒரு பெரிய கதை. அதை நான் இப்ப சொன்னேன்னு வச்சுக்க யாரும் நம்ப மாட்டாங்க, உன்னையும் சேர்த்துதான், குறிப்பா அண்ணன் சுத்தமா நம்ப மாட்டாரு அப்படின்னு பயங்கரமா பில்டப்பா கொடுத்துக்கிட்டு இருக்காரு சக்திவேல். எல்லாரும் அவரையே பார்த்துக்கிட்டு இருக்க, அண்ணன் கல்யாணத்துக்கு மொதல் நாள் உங்க அப்படிங்கிற ஒரு டக்குன்னு நிறுத்திக்கிட்டு நம்ம வீட்டு ஓடுகாலி நகையை எடுத்துக்கிட்டு கதிர் கூட ஓடுனால ஞாபகம் இருக்கானே உங்களுக்கு அப்படின்னு சக்திவேல் கேட்க, வடிவு அவங்க ஹஸ்பண்டை பார்க்க அவர் அமைதியா பார்த்துட்டு நிக்கிறாரு. அண்ணே அந்த நகையெல்லாம் எங்கன்னு முதல்ல கேட்டப்ப அவசரத்துக்கு வித்து தின்னுட்டேன்னு சொன்னான். மறுபடியும் ஒரு பிரச்சனை வந்தப்ப அவன் ஃப்ரெண்டு அந்த நகையெல்லாம் எடுத்துட்டு ஓடிட்டான்னு சொன்னான். ஆனா நகைய அவசரத்துக்கு விற்கவும் இல்லை, அவன் ஃப்ரெண்டு எடுத்துக்கிட்டு ஓடவும் இல்லை, எல்லா நகையையும் அவன் வீட்டுல ஒளிச்சு வச்சுக்கிட்டு தானே இருந்திருக்கான் அப்படின்னு சக்திவேல் சொல்ல ரொம்பவே அதிர்ச்சியோட பாக்குறாங்க முத்துவேலும் வடிவும் மாரியும். என்னடா சொல்றேன்னு பாட்டி கேட்க, ஆத்தா நான் எது சொன்னாலும் நீ நம்ப மாட்ட, நான் உண்மையை தான் ஆத்தா சொல்றேன் அப்படின்னு சக்திவேல் சொல்ல, சரி அவங்க வீட்டுல இருந்த நகை உன் கைக்கு எப்படி வந்துச்சுன்னு கேக்குறாங்க பாட்டி. அப்படி கேளு, அது ஒரு நியாயம். எப்படி வந்துச்சுன்னு சொல்றேன் ஆத்தா. பாண்டியன் குடும்பத்துக்கு வறுமை வந்திருக்க மாட்டிருக்குது, அதனால இவ்வளவு நாள் கமுக்கமா வீட்டுல வச்சிருந்த நகையெல்லாம் கொடுத்து இதையெல்லாம் வித்துட்டு வான்னு ராஜிகிட்ட கொடுத்து அனுப்பிச்சிருக்கான் அப்படின்னு சக்திவேல் சொல்ல, போடாங்கிற மாதிரி பாட்டி வேற பக்கம் பார்க்க, என்ன எல்லாரும் திரு திருன்னு முழிக்கிறீங்க? அந்த ஓடுகாலியோட கெட்ட நேரம் இந்த நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம ஃபைனான்ஸ் கம்பெனிக்கு வந்திருந்தா அப்படின்னு சக்திவேல் அங்க ராஜி வந்ததுல இருந்து நடந்தது எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாரு. அண்ணே, எனக்கு ஆளையும் நகையையும் பார்த்த உடனே சந்தேகம் வந்துடுச்சு, அதான் சாயந்தரம் பணம் தர்றேன்னு சொல்லிட்டு ரிசிப்ட் போட்டு அனுப்பிட்டு நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு நேரா வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு பெரிய சாதனை பண்ண மாதிரி அள்ளி விட்டுட்டு இருக்காரு சக்திவேல். அண்ணி, இதுல 32 சவரன் நகை இருக்கு, ஆனா அந்த ஓடுகாலி எடுத்துட்டு ஓடுனது 60 சவரன், மீதி நகையும் கண்டிப்பா அவங்க வீட்டுல தான் இருக்கும், வாண்ணே வாண்ணே போய் கேட்கலாம் வா அப்படின்னு சக்திவேல் திரும்ப, ஏய் இருடான்னு பாட்டி கைய பிடிக்கிறாங்க. ஏன் தம்பி அப்படின்னு வடிவம் கூப்பிட்டுட்டு இருக்க, ஏங்க அப்படின்னு மாறி ஏதோ சொல்ல வர்றாங்க. முத்துவேல் அப்படியே நின்னுட்டு இருக்க, ஏன்னு என்னென்ன யோசிக்கிறீங்க? நாம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச நகை அண்ணே, வாங்கண்ணே போய் கேட்கலாண்ணே. அண்ணே மூச்சுக்கு 300 தடவை நான் தான் நல்லவன் நல்லவன் ஊர்ல யோகியன்னு சொல்லுவான்லண்ணே, அந்த பரதேசி பாண்டியன் அவன் எம்புட்டு நல்லவன்னு ஊருக்கு முன்னாடி இன்னைக்கு வெளிச்சம் போட்டு காட்டியே ஆகணும்னு வாண்ணே அப்படின்னு ஒரு வெறியோட கூப்பிட்டுட்டு இருக்காரு சக்திவேல். ஐயையோ, மறுபடியும் பெரிய பிரச்சனையை உருவாக்கிடுவாரு போல இருக்கே அப்படின்னு மாரியும் வடிவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அண்ணே, நம்ம வீட்டு பையனை, ஏன் பையனை கடத்தல்காரன்னு சொன்ன அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையும் திருட்டு குடும்பம்னு நான் இன்னைக்கு நிரூபிச்சே ஆகணும்னு அப்படின்னு சக்திவேல் கத்திட்டு இருக்க, ஏய் ஏய்ன்னு பதறிக்கிட்டு இருக்காங்க பாட்டி. இனிமே அவன் நாக்கு மேல பல்ல போட்டு பேச முடியாத அளவுக்கு நான் அன்னைக்கு அவனை பண்ணணும் வாண்ணே அப்படிங்கிற சக்திவேல், ஆத்தா மீதி நகையெல்லாம் அவன் வீட்டுல தான் ஒளிச்சு வச்சிருப்பான், அதை நாம எடுக்கணும், வாண்ணே வாண்ணே, ஆத்தா வா ஆத்தா அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனோட கையை பிடிச்சி கொஞ்சம் இழுத்துட்டு வெளியே போக தயாராகிறாரு சக்திவேல். ஏய் ஏய் இங்க பாருடா, வேணாண்டா, கொஞ்சம் நிதானமா இருடா அப்படின்னு பாட்டி சொல்ல, ஆத்தா அண்ணே நீங்க வேணும்னா நிதானமா இருங்க, என்னால அப்படி நிதானமா இருக்கவே முடியாது. என் புள்ளைய ஜெயிலுக்கு அனுப்புன அவனையும் அவன் குடும்பத்தையும் தெருவுல இழுத்து நிக்க வச்சு சந்தி சிரிக்க வைக்காம விட மாட்டேன். நகையை கொடுங்க நீ, கொடுங்க நீங்க அப்படின்னு வடிவு கையில இருக்கிறது மாரி கையில இருக்கிறதெல்லாம் பிடிக்கி பேக்ல போட்டுக்கிறாரு சக்திவேல். ஏண்டா டேய் சொல்றத கேளுடான்னு பாட்டி சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் கேட்க மாட்டேன்னு பையோட வெளியே ஓடுறாரு சக்திவேல். டேய் டேய் சக்தின்னு கூப்பிட்டு பார்த்துட்டு என்னப்பான்னு முத்துவேல் கிட்ட திரும்ப வாங்க போலாம் அப்படிங்கிறாரு அவரும். எல்லாரும் வெளியே வந்துகிட்டு இருக்க நடு ரோட்ல வந்து நிக்கிற சக்திவேல், டேய் பாண்டியா, ஏய் மானங்கெட்ட பாண்டியா அப்படின்னு சக்திவேல் கத்திட்டு இருக்க, ராஜி துணியை மடிச்சிட்டு இருக்காங்க. பக்கத்துல கட்டில உட்கார்ந்துருக்க கதிர் எழுந்து வெளியே வர்றாரு. ராஜியும் கதிர் பின்னாடி வந்துட்டு இருக்க, இலை வாடான்னு கூப்பிட்டுட்டு இருக்கேன்லடா, டேய் பாண்டியா வெளியே வா அப்படின்னு சக்திவேல் கத்திட்டு இருக்க, டேய் டேய் சொன்னா கேளுடான்னு பாட்டி கெஞ்சிக்கிட்டே நிக்கிறாங்க. கதிரும் ராஜியும் வந்து நின்னு பாக்குறாங்க. டேய் பாண்டியா வெளியே வாடா அப்படின்னு சக்திவேல் கத்திக்கிட்டு இருக்க கதிர் வேகமா வெளியே வர்றாரு. வெக்கங்கெட்ட பாண்டியா வெளியே வாடா அப்படின்னு சக்திவேல் கத்திக்கிட்டு இருக்க சத்தம் கேட்டு கோமதியும் ராஜி பக்கத்துல வந்து நின்னு பாக்குறாங்க. டேய் பாண்டியா வெளியே வான்னு சொல்றேன்ல அப்படின்னு சக்திவேல் கத்திக்கிட்டு இருக்க, ஏய் என்னடி உங்க சித்தப்பா கத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு கோமதி கேட்டுட்டு இருக்காங்க. வெளியே வர்ற கதிர் இதோ பாருங்க அப்படின்னு சொல்ல, எலே எங்கடா உங்க அப்பன் உள்ளர ஒளிஞ்சுக்கிட்டு உன்னை வெளியே அனுப்புனானா, போய் உங்க அப்பனை வர சொல்றா அப்படின்னு சக்திவேல் சொல்ல, இதோ பாருங்க எங்க அப்பாவை அவன் இவன் மரியாதை இல்லாம பேசாதீங்க அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்க, ஏய் வாடி அப்படின்னு ராஜியையும் கூட்டிட்டு கோமதி வெளியே வர்றாங்க. மரியாதையா பேசுங்கன்னு கதிர் சொல்ல, ஆ என்ன பெரிய திருடனுக்கு மரியாதை கொடுக்கலன்னதும் சின்ன திருடனுக்கு கோபம் வருதோ? யோய் திருடனுக்கெல்லாம் அவ்வளவுதான் மரியாதை, போ போய் உங்க அப்பனை கூட்டிட்டு வா அப்படின்னு சக்திவேல் கத்த, அங்க வந்த கோமதி பார்த்து பேசு, கண்டபடி பேசினா மரியாதை கெட்டுடும் சொல்லிட்டேன் அப்படின்னு கோமதி மிரட்ட, ஏய் ஓடுகாலி உங்ககிட்ட எல்லாம் எனக்கு பேச்சு இல்லை, போ போய் உன் புருஷனை வர சொல்லு, அவனுக்கும் எனக்கும் தான் பேச்சு அப்படின்னு சக்திவேல் சொல்ல, அவர் எதுக்கு வரணும்னு கேக்குறாரு கதிர். நீ வர சொல்லு, சொன்னதை செய், கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்காத போ அப்படின்னு நாயை விரட்டுற மாதிரி விரட்டுறாரு சக்திவேல். பேசாம போயிடுங்க, இல்லைன்னா இருக்கிற கோவத்துக்கு ஏதாவது பண்ணிடுவேங்கிறாரு கதிர். ஏய் சின்ன திருடனி, உன் மரியாதையெல்லாம் எனக்கு எதுக்கு, போடா போ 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 போய் உங்க அப்பனை வர சொல்லு. டேய் அவனை வெளியே வர சொல்லு. டேய் பாண்டியா வெளியே வாடா, வெளியே வா அப்படின்னு சக்திவேல் கத்திக்கிட்டு இருக்க பாட்டி சக்தி ஏன்பா அப்படின்னு கெஞ்சிட்டு இருக்காங்க. எதுக்கு கத்திக்கிட்டு இருக்கிற, இப்ப என்ன வேணும் உனக்குன்னு கோமதி கேக்குறாங்க. உன் மகன் ஜெயிலுக்கு போனது பத்தாதா, நீயும் போகணுமா அப்படின்னு கோமதி கேட்க, அம்மாடி நல்லவளே, நடந்த கதையை நான் சொன்னேன்னு வச்சுக்க உங்க ஒட்டு மொத்த குடும்பமும் களி தின்னுகிட்டு உள்ளதான் இருக்கணும் அப்படின்னு சக்திவேல் சொல்ல, என்னவா இருக்குன்ற மாதிரி குழப்பமா பார்த்துட்டு இருக்காங்க கோமதியும் ராஜியும். என்ன என்னென்ன சொன்னீங்க? இந்த சின்ன ஓடுகாலி நகையெல்லாம் எவனோ ஒருத்தன் ஆட்டையை போட்டுட்டு போயிட்டான்னு என்ன நாடகம் ஆடினீங்க நீங்கெல்லாம் அப்படி சொல்லிப்புட்டு ஒட்டு மொத்த நகையையும் வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க நீங்க. கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணை எதுவும் இல்லையா உங்களுக்கு? மாட்டிக்கிட்டவொன்ன மூணு பேரை என்ன திருட்டு மொழி முழிக்கிறீங்க? நகை விஷயத்தை எங்க குடும்பம் கொஞ்சம் மறந்ததும் விற்க பிளான் பண்ணி அதையும் அந்த ஓடுகாலிகிட்டே கொடுத்து அனுப்பி ஃபைனான்ஸ் கம்பெனில விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சக்திவேல் சொல்ல, கோமதியும் கதிரும் குழப்பமா நின்னுட்டு இருக்க ராஜு பயங்கர அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன உளர்றாரு இவரு அப்படின்னு அம்மா கிட்ட திரும்பி கதிர் கேட்க அட்டகாசமா சிரிக்கிற சக்திவேல் உங்களை பார்த்து ஏதோ சொல்ல வர, சும்மா வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காத, சும்மா நிறுத்துன. என்ன உன் மவன் ஜெயிலுக்கு போனதுக்காக எங்களை பழி வாங்கலன்னு நினைக்கிறியா? அதுக்காக கண்டபடி கதை கட்டுறியா அப்படின்னு கோமதி கேட்க, கோமதி அப்படின்னு சங்கடமா கூப்பிட்டுட்டு மாறி முன்னாடி வர்றாங்க. மாறி நீ சும்மா இரு அப்படிங்கிற சக்திவேல், ஏய் ஓடுகாலி, உங்ககிட்டலாம் எனக்கு பேச்சே இல்லை. உன் புருஷன் அதான் அந்த மானஸ்தன் 10க்கு 10 கடைக்காரன், அவனை கூப்பிடு, அவங்கிட்ட தான் எனக்கு பேச்சே அப்படின்னு சக்திவேல் சொல்ல ராஜு ரொம்பவே பயமும் சங்கடமா நிக்கிறாங்க. உங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கெல்லாம் எங்க அப்பாவை கூப்பிட முடியாதுங்கிறாரு கதிர். ஓய், உங்க அப்பா இங்க வந்தாகணும்டா, உங்க அப்பா இங்க வரலன்னு வச்சுக்க, வர வைப்பேன், போ போ போ, போய் உங்க அப்பனை கூட்டிட்டு வா அப்படின்னு சக்திவேல் சொடக்கு போட்டு மிரட்ட, என்ன என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கதிர் கொஞ்சம் முன்னாடி போக, டே டேய் வாடாங்க சும்மா இருடான்னு கோமதி பின்னுக்கு இழுக்கிறாங்க. டேய் என்ன என்னன்னு சக்திவேல் எகிரிட்டு இருக்க, என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு கதிர் கேட்க, டேய் இவங்க தேவையில்லாம பிரச்சனை பண்ணினா அப்பா கூப்பிட சொல்லியிருக்காரு, இரு நான் போய் அவரை கூட்டிட்டு வர்றேங்கிறாங்க கோமதி. அம்மா நீ என்னம்மா இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கெல்லாம் அப்பாவை கூப்பிட்டுட்டு இருக்கிற அப்படின்னு கதிர் சொல்ல, டேய் நீ இருடா, சும்மா வந்துட்டாங்க அப்படின்னு கோமதி உள்ளர போக, போ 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 போய் அந்த பெரிய திருடனை வர சொல்லு அப்படின்னு சக்திவேல் கத்திக்கிட்டு இருக்க முத்துவேல் அவங்க வீட்டு வாசப்படியிலேயே நிக்கிறாரு. ராஜு ரொம்பவும் கலக்கமும் பயமுமா வீட்டுக்குள்ள ஓடுறாங்க. கதிர் அங்கேயே நின்னுட்டு இருக்க சிரிக்கிற சக்திவேல், என்ன டோட்டல் குடும்பமும் எஸ்கேப் ஆயிடுச்சு பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ஹலோ நான் தான் இங்க இருக்கேன்ல, கண்ணு தெரியலையா அப்படின்னு கதிர் கேட்க, இந்த திமிர் பேச்சுக்கெல்லாம் ஒன்னும் குறைச்சல் இல்ல, சின்ன திருட்டு பயலே வரட்டும் இருடா, எல்லாருக்கும் வச்சிருக்கேன் சேர்த்து ஆப்பு அப்படின்னு சக்திவேல் சொல்ல, ஆ வரட்டும் அப்படின்னு கதிரும் நேருக்கு நேரா நின்னுகிட்டு இருக்காரு. கோமதி பாண்டியனுக்கு கூப்பிட்டுட்டு இருக்க அங்க வந்த ராஜி அவங்க ரூம்குள்ள ஓடுறாங்க. ஏங்க நீங்க உடனே வீட்டுக்கு வாங்க. ஐயோ எதிர் வீட்டுல ஒரே சண்டைங்க. ஆமாங்க முதல்ல நீங்க கிளம்பி வீட்டுக்கு வாங்க அப்படின்னு கோமதி பேசிக்கிட்டு இருக்க ரூம்குள்ள ஓடி வந்த ராஜி மொபைல்ல இருந்து மீனாவுக்கு கால் பண்றாங்க. டிஸ்பிளேயை பார்த்துட்டு ராஜி அப்படிங்கிற மீனா எடுத்து அட்டன் பண்ணி சொல்லு ராஜிங்கிறாங்க. ராஜி பயங்கர பதட்டத்தோட, அக்கா நகை விஷயம் பயங்கர பிரச்சனை ஆயிடுச்சுக்கா அப்படின்னு சொல்ல, என்னாச்சு ராஜிங்கிறாங்க மீனா. ராஜி காலையில அங்க நடந்தது, அவங்க ரிசிப்ட் கொடுத்து அனுப்பினது, அதுக்கப்புறம் சக்திவேல் அவங்க வீட்டு முன்னாடி வந்து நின்று கத்திட்டு இருக்கிறது அப்படின்னு எல்லா விஷயத்தையும் மீனா கிட்ட சொல்றாங்க. ஐயோ அப்படின்னு மீனா சொல்ல, அக்கா எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு ராஜி சொல்ல, சரி நீ ஒன்னும் பயப்படாத, எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம், தைரியமா இரு அப்படின்னு மீனா சொல்ல, அக்கா நீங்க கொஞ்சம் கிளம்பி வர்றீங்களா வீட்டுக்கு அப்படின்னு ராஜி பயத்தோட கேட்க, ஆ இதோ இப்ப உடனே கிளம்பி வர்றேன், நீ பயப்படாத, நான் இதோ கிளம்பி வர்றேன் அப்படின்னு மீனா எழுந்திருச்சுட, சரிங்கக்கா அப்படின்னு ராஜு போனை வச்சுட்டு மறுபடியும் ரூம்ல இருந்து வெளியே ஓடுறாங்க.
சக்திவேல் ஃபேமிலி மொத்தமும் எதிரில் போய் அவங்க வீட்டு வாசப்படியில நின்றுட்டு இருக்காங்க. கதிர் வாசல்லையே இந்த பக்கம் அந்த பக்கமா நடந்துகிட்டு இருக்காரு. வெளியே வர்ற ராஜு பயத்தோட எதிர் வீட்டை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மூக்குல வேர்த்த மயிலு அங்க வந்து நின்னு என்னாச்சு ராஜின்னு கேக்குறாங்க. ராஜி திடுக்குன்னு பார்க்க ஏதோ அசந்தல்லான்னு கொஞ்ச நேரம் தான் படுத்த, அதுக்குள்ள வீடே அல்லோல கல்லோல பட்டுடுச்சு. உள்ள வேற அத்தை பதறி போய் மாமாவுக்கு திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வேற வெளியில நின்னுகிட்டு நம்மளையவே வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டு இருக்காங்க. என்னதான் ஆச்சுன்னு மயிலு கேக்குறாங்க. ராஜி என்ன சொல்றதுன்னு திகைச்சு போய் நிக்க என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கே தெரியல, சும்மா வெத்து சீனுங்கிறாரு கதிரு. பேசுடா, உங்க அப்பன் வர்ற வரைக்கும் பேசு. உங்க அப்பன் வந்த உடனே தெரியும் அப்படின்னு சக்திவேல் தெனாவட்டா சொல்ல பயத்தோட பார்த்துக்கிட்டு நிக்கிறாங்க ராஜி. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.